MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது உலகளவில் அதிகம் பேசப்படும் முதல் 10 மொழிகள் எவை என்பது பற்றி இப்போது பார்க்கலாம். உலகளவில் அதிகம் பேசப்படும் மொழிகளை கண்டறிய ஒரு விரிவான ஆய்வு சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்டது. ஆராய்ச்சியின்படி தாய்மொழி பேசுபவர்கள், இரண்டாம் மொழி பேசுபவர்கள் மற்றும் இரண்டுக்கும் மேற்பட்ட மொழி பேசுபவர்கள் போன்றவை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இவ்வாறு சமீபத்தில் நடத்தப்பட்ட மொழிகள் குறித்த ஆய்வின்படி உலகளவில் அதிகம் பேசப்படும் முதல் 10 மொழிகளை பற்றி விரிவாக பார்ப்போம். ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு கலாச்சாரங்கள் மற்றும் மொழிகள் உள்ளன. பூர்வீக குடிமக்கள் மட்டுமல்லாது பிற நாடுகளுக்கு வேலை நிமித்தமாக இடம் பெயர்ந்தவர்களும் அங்கேயே பல ஆண்டுகளாக இருப்பவர்களாலும் அந்நாட்டில் பல மொழிகள் பேசப்படுகின்றன. தகவல் தொடர்பு என்பது மனித தொடர்புகளின் அடிப்படை காரணமாகும். மேலும் இந்த நோக்கத்திற்காக மொழி முதன்மையான கருவியாக செயல்படுகிறது. மொழி இல்லாமல் இன்று நம்மிடம் இருப்பது எதுவும் சாத்தியமில்லை. உலகில் 700க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. எனவே அதிகம் பேசப்படும் மொழிகளை கண்டறிவது கடினம். இருப்பினும் உலகளவில் அதிகம் பேசப்படும் மொழிகளை கண்டறிய ஒரு விரிவான ஆய்வு சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்டது. அதை இப்போது பார்க்கலாம். 1. ஆங்கிலம். 1132 மில்லியன் உலகம் முழுக்க ஆங்கில மொழி பேசுபவர்களின் எண்ணிக்கையாக இருக்கிறது. 1132 மில்லியனாக உள்ளதால் பட்டியலில் முதல் இடத்தை பெற்றுள்ளது ஆங்கிலம். இரண்டாவது மாண்டரின் சைனீஸ் 1117 மில்லியன். உலகம் முழுக்க மாண்டரின் சைனீஸ் மொழி பேசுபவர்களின் எண்ணிக்கை 1117 மில்லியனாக உள்ளதால் பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. மூன்றாவதாக ஹிந்தி 615 மில்லியன். உலகம் முழுக்க ஹிந்தி மொழி பேசுபவர்களின் எண்ணிக்கை 615 மில்லியனாக உள்ளதால் பட்டியலில் மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளது ஹிந்தி. நான்காவதாக ஸ்பானிஷ் 534 மில்லியன். உலகம் முழுக்க ஸ்பானிஷ் மொழி பேசுபவர்களின் எண்ணிக்கை 534 மில்லியனாக உள்ளதால் பட்டியலில் நான்காவது இடத்தை பெற்றுள்ளது. ஐந்தாவதாக பிரெஞ்சு 280 மில்லியன். உலகம் முழுக்க பிரெஞ்சு மொழி பேசுபவர்களின் எண்ணிக்கை 280 மில்லியனாக உள்ளதால் பட்டியலில் ஐந்தாவது இடத்தை பெற்றுள்ளது. ஆறாவதாக அரபு 274 மில்லியன். உலகம் முழுக்க அரபு மொழி பேசுபவர்களின் எண்ணிக்கை 274 மில்லியனாக உள்ளதால் பட்டியலில் ஆறாவது இடத்தை பெற்றுள்ளது.
ஏழாவதாக பெங்காலி 265 மில்லியன். உலகம் முழுக்க பெங்காலி மொழி பேசுபவர்களின் எண்ணிக்கை 265 மில்லியனாக உள்ளதால் பட்டியலில் ஏழாவது இடத்தை பிடித்துள்ளது. எட்டாவதாக ரஷ்யன். உலகம் முழுக்க ரஷ்யன் மொழி பேசுபவர்களின் எண்ணிக்கை 258 மில்லியனாக உள்ளதால் பட்டியலில் எட்டாவது இடத்தை பிடித்துள்ளது. ஒன்பதாவதாக போர்த்துகீசியம். உலகம் முழுக்க போர்த்துகீசிய மொழி பேசுபவர்களின் எண்ணிக்கை 234 மில்லியனாக உள்ளதால் பட்டியலில் ஒன்பதாவது இடத்தை பிடித்துள்ளது. பத்தாவதாக இந்தோனேஷியா. உலகம் முழுக்க இந்தோனேஷியா மொழி பேசுபவர்களின் எண்ணிக்கை 199 மில்லியனாக உள்ளதால் பட்டியலில் கடைசி இடத்தை 10வது இடத்தை பெற்றுள்ளது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய சிறப்பு தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.